கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏரோது அந்திபாஸ், ஏரோது டெட்ராக் என்று சொல்லக்கூடிய கலிலேயா பகுதியை ஆண்ட குறுநில மன்னன் இயேசு கலிலேயா பகுதியில் இறைவாக்கு அறிவிப்பதை அறிந்து அவரை பற்றி கேள்விப்பட்டு சற்று பயப்படுகிறான். ஏனென்றால் திருமுழுக்கு யோவானுடைய ஆவி இவர் மீது வந்து இறங்கியிருக்கிறது, அல்லது திருமுழுக்கு யோவான்தான் வந்திருக்கிறார் என்பதை பார்த்து பயந்து அஞ்சுகிறான். இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறான். அவரை பற்றி பற்றிய செய்திகளை அவன் அறிந்து கொள்கிறான். ஆனால் இயேசுவின் மீது எந்த ஒரு விசுவாசமோ எந்த ஒரு பக்தியோ இல்லாத ஒரு வெதுவெதுப்பான மனநிலை கொண்ட ஒரு மனிதன் இவன். அநீதியாக தன்னுடைய சுகபோகத்திற்காக திருமுழுக்கு யோவானை தலைவெட்ட செய்து கொலை செய்தான். தன்னுடைய பலவீனம், பாவம் அனைத்தும் தன்னுடைய உள்ளத்தில் கடவுளினுடைய அருளை விடாமலேயே வாழ்நாள் முழுவதும் தடுத்து வந்த ஒரு அரசன் அந்த மனிதன். இந்த மனிதனுடைய உருவகம் இன்றும் உலகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்று மனிதர்கள் ஏரோதை போல இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறார்கள். கிறிஸ்தவர்களும் இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறார்கள். ஏதோ ஒரு செய்தியைப் போல, ஏதோ ஒரு மனிதன் உலகத்தில் வாழ்ந்தான் என்று தெரிந்து கொள்வது போல, ஏதோ ஒரு மனிதன் ஒரு போதகராக, ஒரு நல்ல மனிதராக, ஒரு அறநெறியை போதித்தவராக, கடவுளை பற்றி போதித்த ஒரு இறைவாக்கினராக ஒரு சில பேர் நம்புகிறார்கள். ஆனால் உண்மையான இயேசுவினுடைய உருவத்தை, இயேசுவினுடைய முகத்தை, இயேசுவினுடைய பிரசன்னத்தை பல நேரங்களில் உணர்வதில்லை. நாமும் கூட இயேசுவை பற்றி பேசுகிறோம், இயேசுவை பற்றி இறைவாக்கு உரைக்கிறோம், இயேசுவினுடைய வார்த்தைகளை படிக்கிறோம். ஆனால் நம் உள்ளத்தில், உள்ளத்தின் ஆழத்தில் இயேசு சென்று குடியிருக்கிறாரா? குடியிருக்க நாம் அனுமதிக்கிறோமா? இயேசு நம் உடலை, நம் மனதை, நம் எண்ணங்களை, நம்முடைய சிந்தனைகளை தொடுகிறாரா என்றால் பல நேரங்களில் இல்லை. நாமும் ஏரோதைப் போல இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு தான் கொண்டுதான் இருக்கிறோம். இயேசுவினுடைய வார்த்தைகளை கேள்விப்படுகிறோம். இயேசுவை பற்றி எல்லா விஷயங்களையும் கேள்விப்பட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இயேசுவை நம் உள்ளத்தில் பதித்து வைத்திருக்கிறோமா என்று இன்று நாம் ஆன்ம சோதனையிட அழைக்கப்படுகிறோம். ஏரோது திரட்ராக்கை போல, கலிலேயில் வாழ்ந்த அந்த குறுநில மன்னனைப் போல நாமும் பல நேரங்களில் இருந்து விடுகிறோமோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. இயேசுவினுடைய ஊர்க்காரர்கள் இவர் தச்சன் மகன் அல்லவா என்று இயேசுவை பற்றி கேள்விப்பட்டார்கள். இந்த மனிதன் இவரை இவர் திருமுழுக்கு யோவானுடைய ஆவியாக வந்திருக்கிறாரோ என்று கேள்விப்பட்டார்கள். பேதுருவிடமும் இயேசு கேட்டார், என்னை பற்றி நீர் யார் என்று சொல்கிறீர்? அவர் சொன்னார், நீரே கடவுளின் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் திருமகன். இதுதான் உண்மையான கடவுளின் விசுவாசத்தை வெளிப்படுத்துகின்ற வார்த்தைகள். நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் திருமகன். இந்த ஒரு வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் இயேசுவிடம் நாம் சொல்ல இன்றைய நாளிலே அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது அருளுக்கு நன்றி, ஆற்றலுக்கு நன்றி. எங்கள் உம்மை பற்றி நாங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறோம். எங்கள் நண்பனாய், எங்கள் உள்ளுக்குள் உரைகின்ற தெய்வமாய், எங்களோடு வாழுகின்ற தெய்வமாய், எங்கள் சிந்தனைகள், வாழ்க்கை முறைகள், பாவங்கள், பலவீனங்கள், வெற்றிகள், தோல்விகள் இவை எல்லாவற்றையும் அறிந்த இறைவனாய் பல நேரங்களில் நாங்கள் அறிந்து கொள்வதில்லை, உணர்வதில்லை. எங்களோடு தங்கும் ஆண்டவரே, உமது வார்த்தைகளை நாங்கள் அறிந்து கொண்டு உமது பிரசன்னத்தை உணர வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.